வரலாற்று பெருமை பல நிறைந்த தஞ்சை மண்ணிலே அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கின்ற சூழலியல் சார்ந்த முன்னெடுப்புகள் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மாநாடு நமது தஞ்சை மாவட்டத்தில் கிடைத்துவிட வேண்டும் என்று பேராவலில் இருந்தோம் எல்லாரும் இருந்தோம் அதன் பிறகு அந்த வாய்ப்பு தண்ணீர் மாநாடை நடத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு வந்தது தண்ணீர் மாநாடை எங்கு நடத்துவது சோழ நிலம் என்று சொல்லப்படுகின்ற எல்லா நிலத்திலையும் சோழர்களினுடைய தடம் இருக்கு காவிரியினுடைய படுகை என்று சொன்னால் ஒகேனக்கல் தொடங்கி மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் வரை காவிரியினுடைய தடம் இருக்கு எந்த ஊரில் நடத்துவது என்ற கேள்வி இருந்தபோது இந்த வரலாற்று வாய்ப்பை இரண்டாயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்னாகவே திருவையாறு சட்டமன்ற தொகுதி பெற வேண்டும் என்ற பேராவலில் எங்களுடைய முப்பாட்டன் கல்லெண்ணெய் ஒன்றை கட்டி வைத்தான் ஏனென்றால் இந்த மாநாடு இங்கு நடத்துவதற்கு ஒற்றை காரணம் திருவையாறு சட்டமன்ற தொகுதி என்ற ஒரு தொகுதி அல்ல கரிகாலன் கட்டி வைத்த கல்லெண்ணைக்கு மிக அருகில் இது நடைபெற வேண்டும் என்ற சீமானினுடைய பெருவிருப்பம் கரிகாலன் இரண்டாயிரத்தி முன்னூறு வருடம் கழிச்சு தன்னுடைய பேரன் இந்த மண்ணில் வந்து நாம் கட்டிய அணையை புகழ்ந்து பேச வேண்டும் கரிகாலனுடைய குதிரை கால் தடம் பதிந்த இந்த மண்ணில் ஏதோ ஒரு இடத்திலிருந்து கரிகாலனுடைய மூச்சு இதை கேட்க வேண்டும் என்று இருந்திருக்கு அதனாலதான் திருவையாருக்கு இந்த கூட்டம் இந்த கூட்டத்தை திருவையாறு நடத்துகிறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே எந்தவித மறுப்புமின்றி இந்த காவிரி டெல்டா மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் சம்மதித்தார்கள் அப்படி சம்மதிச்சிட்டாங்கன்னா பெரிய கடமை வந்துடும் பெரிய கடமை வந்த பெரிய பதட்டம் வந்துடும் இதை சிறப்பாக செய்ய வேண்டும் இல்லாவிட்டால் நம்மை நடத்துகிறவர்கள் நம்மை செய்து விடுவார்கள் என்ற முயற்சியோடு கடந்த பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக இதற்கான திட்டமிடல் தொல்காப்பியர் தன்னுடைய தொல்காப்பியத்தில் எடுத்துச் சொல்வது என்னவென்றால் நிலமும் பொழுதும் முதற்பொருள் பொருள் என்ப நிலமோ பொழுதும் தான் முதற் பொருள் அப்படிங்க அப்படின்னு அப்ப இந்த மாநாட்டுக்கு இடம் கொடுத்த அண்ணன் குணா அவர்கள் இந்த மாநாட்டிற்கான அந்த வெற்றியினுடைய பங்களிப்பில் பங்கு பெறக்கூடியவர் ஏன்னா இந்த மாநாட்டுக்கு எங்க நடக்குது கரிகாலன் திடல்னு ஒரு திடல் எங்க இருக்குது பூதலூர்ல நம்ம பல வருஷமா இருக்கிறோம் இப்படி ஒரு திடலை நீங்க கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொன்னப்ப அண்ணன் குணா அவர்கள் டி என் குணா அவர்கள் நான் போய் கேட்டேன் என்ன ஏது நீ யாரும் எதுவுமே விசாரிக்கல தம்பி தாராளமா நடத்திக்கங்க சீமான் என்ற ஒரு மனிதர் பேசுகின்ற அரசியலுக்கு என்னால் முடிந்த இந்த உதவியை நான் செய்கிறேன் இது யார் வந்து என்னை தடுத்தாலும் அதுதான் முக்கியமானது யார் வந்து என்னை தடுத்தாலும் உறுதியாக நாம உன் கூட நிக்கிறேன்னு சொன்னாரு அதாவது அனுமதி வாங்குறதுக்கு சரின்னு கொடுக்கலாம் ஒருவர் தன்னுடைய பட்டா நிலத்தின் பட்டாவையும் சிட்டாவையும் அதனுடைய ஆதார் கார்டு எண்ணையும் கொடுத்து கையெழுத்தும் போட்டு கொடுத்திருக்கிறாருன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒட்டுமொத்த சார்பாக அண்ணன் குணா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை இந்த மேடையில் உறுத்தாக்கிக்கிற இரண்டாவது காவல்துறை காவல்துறை உங்கள் நண்பன் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் உண்மையிலேயே எங்களுடைய பதினைந்து பதினைந்து நாட்களினுடைய தொடர்ச்சியான அணுகுமுறையில் காவல்துறையில இவ்வளவு பெரிய நண்பர்கள் இருப்பார்களா என்று அறிய முடிஞ்சது நாங்க முதல் நாள் வந்து அனுமதிக்கு கொண்டு கொடுக்கிறோம் பாக்குறாங்க சூர்யாங்கிற இங்க இருக்கின்ற பொறுப்பு ஆய்வாளர் பாக்குறாங்க பார்த்துட்டு தாராம நடத்திக்கலாம் உங்களுக்கு என்னென்ன அட்டாச்மெண்ட் வேணும் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வாங்க இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு எடுத்துட்டு போறோம் அப்படி எல்லாத்தையும் எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை அவர் வழிகாட்டி இந்த அனுமதி கொடுப்பதற்கு அவருமே கூடுதலாக ஒத்துழைச்சார் ஏன்னா உலக வரலாற்றுல எனக்கு உலக வரலாற்றுக்கு போக வேண்டாம் இங்க தமிழ்நாட்டு வரலாற்றை பொறுத்தவரையிலும் ஒரு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு டிஎஸ்பி ஒரு மீட்டிங் போடும் பொழுது எல்லாத்தையும் அவர் பேசிட்டு இன்னென்ன வேலை செய்யணும் இப்படி எல்லாம் செய்யணும்னு எல்லாம் சொல்லிட்டு ஒரு டிஎஸ்பி உங்களுக்கு என்ன கிட்ட ஏதாச்சும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு ஒரு கட்சிக்காரங்களை பார்த்து கேட்டாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சிக்காரங்கள பார்த்துதான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு கனிவோடு எங்களை அணுகி என்னைக்கு அண்ணன் வர்றாங்க எப்ப வர்றாங்க எல்லாத்தையும் வழங்கினாங்க அந்த வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய திருவையாறு சட்டமன்ற தொகுதி சார்பாக எங்களுடைய பெரிய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்திக்கிறோம் கூடுதலாக தம்பிகள் அண்ணன் சூழ் தம்பிகள் தான் இங்க மிகப்பெரிய ஆட்சியை உருவாக்க இருக்கிறார்கள் என்பதை கடந்த நான்கு நாட்களாக நாங்க பாக்குறோம் ஏன் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா ஒரு சில இடங்கள்ல காவல்துறையில ஒரு சில இடங்கள்ல அந்த பிளக்ஸ வச்சிராத இங்க எப்படி நீ சிவரில எழுதுன இது என்ன நடக்குது பிளக்ஸ கிழிச்சு என்னன்னு கேட்டா நவம்பர் இருபத்தி ஏழு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் நாள் அவருக்கு திருவையாறு சட்டமன்ற தொகுதியில எழுதுவதற்கு ஒரு செவர் இல்ல எல்லா செவரையும் நீங்க எழுதிட்டீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு பதாகை வைக்க ஒரு இடம் இல்ல எல்லா இடத்திலையும் நீங்க பதாகை வச்சிட்டீங்க அப்படின்னு காவல்துறைக்கு தெரியாதவர்கள் நம்மள்கிட்ட சண்டை போட்டது அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிழிச்சிருக்கு இதுக்கும் காவல்துறைக்கு எந்த வித தொடர்பும் இல்லை நம்ம சொல்லியிருந்தா தடுத்திருப்பாங்க அப்போ இங்க இதுல என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா சீமான் தம்பிகள் எல்லோரும் ஒன்றாக கூடிவிட்டால் திமுகவினுடைய தலைவர்களுக்கே இடம் தேட வேண்டி வரும் என்பதற்கு திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் நடந்தது உங்களுக்கு ஒரு உதாரணமாக நான் இதை சொல்ல விரும்புகிறேன் அத்தனை பேரும் இரவு பகலாக எல்லாரும் எல்லா தம்பிகளும் இருந்து உதவுனவங்க எல்லா தம்பிகளும் இதற்கு அரும்பாடாட்டிருக்கிறார்கள் அவர்கள் இந்த திருவையாறு தொகுதியை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி கோட்டையாக உறுதியாக மாற்றுவார்கள் என்பதற்கு அங்க இருந்து வந்த பத்து கிலோமீட்டர் இரவு பகலாக கொடி கட்டிய அந்த அந்த அதுவே ஒரு சாட்சி அதுவே ஒரு சாட்சி அந்த வகையில வந்து மிகப்பெரிய நன்றி இந்த கூட்டத்தை பொறுத்தவரையும் இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலையும் பல பேருக்கு பல கனவுகள் இருக்கும் அதுபோல திருவையாறு தொகுதிக்கு இருந்த கனவு எங்கள் முப்பாட்டன் அருளால் நிறைவேறியிருக்கு இந்த வாய்ப்பை எங்களுக்கு அல்கிய நல்கிய என்னுயிர் அண்ணன் சீமானவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை உரித்தாக்கி கொண்டு நாங்கள் இந்த மாநாட்டு வேலைகளை முடிக்கிறோம் ஒரே ஒரு விண்ணப்பம் இது தொடர்ச்சி அதை நான் அண்ணன் சொன்னேன் அதெல்லாம் சொல்லாதடா சொல்லாதாங்க மணிசந்திலுடைய தயவோடு இந்த மாநாட்டு வேலைகள்ல கொஞ்சம் துண்டு விழுந்திருக்கு தம்பிமார்கள் உங்களை நோக்கி உண்டியலோடு வருவார்கள் நீங்கள் விரும்புகின்ற உங்களினுடைய பங்களிப்பை அவருக்கு அவர்களுக்கு செய்து தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்